Holidays. Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with
காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். தொடர் கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் அருவிகளில் குளிக்க பத்தாவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், குறிப்பாக தொடர் கனமழையால் குற்றால அருவிகளில் கரை புரண்டு காற்றாற்று வெள்ளம் சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கின்றன? அது மட்டுமில்லாமல் அனைத்து அருவிகளிலும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா? ஏதேனும் ஒரு அருவியிலாவது அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றதா? சொல்லுங்க.
அதாவது மோகன், தென் தமிழகத்தில் மிகவும் ஒரு புகழ் வாய்ந்த சுற்றுலாத்தலமாக குற்றாலம் விளங்கி வருகிறது. தற்போது இந்த வருடம் சீசன் என்பது முடிந்த பிறகும் அருவியில் வந்து குறைந்த அளவே தண்ணீர் என்பது காணப்பட்டது. இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழையின் இறுதி தாக்கம் மற்றும் வடகிழக்கு பருவமழையின் ஆரம்ப தாக்கம் என இரண்டு அந்த பருவமழையின் தாக்கத்தால் வந்து தென்காசி மாவட்டத்திலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் வந்து அதிதீவிர கனமழை பெய்ததின் காரணமாக காட்டாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. அந்த காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்ட முதல் இருந்து தற்போது வரை பத்து நாட்கள் ஆகியும் தற்போது அந்த அருவிகளில் வந்து தண்ணீர் என்பது குறையாததாலும் அந்த காட்டாற்று வெள்ளத்தின் போது பல்வேறு சேதங்கள், அதாவது வந்து சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லக்கூடிய அந்த பகுதி மற்றும் அந்த பாதுகாப்பு கைப்பிடி உபகரணங்கள் மற்றும் பேரிகார்டு உள்ளிட்ட பல்வேறு வகையான அந்த பகுதியில் அருவிக்கரை பகுதி முழுமையே வந்து அந்த காட்டாற்று வெள்ளத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சேதம் என்பது ஏற்படுத்தியது. இந்த நிலையிலும் தற்போது அந்த அதை சீரமைக்கும் பணி என்பது தற்போது மேனருவி பகுதியிலும் பழைய குற்றாலம் பகுதியிலும் வந்து அது வந்து நடந்து வருகிறது. இதன் காரணமாகத்தான் இன்றுடன் பத்தாவது நாளாக சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இரண்டு அருவிகளையுமே வந்து குளிப்பதற்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து தடை என்பது விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வந்து ஐந்தருவி மற்றும் புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் வந்து சிறிதளவு தண்ணீர் என்பது சீரானதால் தற்போது அங்கு மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வேலை நாட்கள் என்பதால் சுற்றுலா பயணிகள் வருகை என்பது ஒரு சற்று குறைவாக தான் காணப்படுகிறது. தற்போது மேனருவி பகுதியில் வந்து அந்த சேதமான பகுதி முழுவதுமே வந்து சீரமைக்கும் பணி என்பது குற்றாலம் பேரூராட்சி பணியாளர்கள் மூலம் தற்போது அது வந்து நடந்து வருகிறது. அதேபோல் பழைய குற்றாலம் பகுதி என்பது முழுக்க முழுக்க அது வனத்துறை கட்டுப்பாட்டில் இருப்பதால் அங்கு வந்து பல்வேறு சேதங்களை வந்து அது காட்டாற்று வெள்ளம் என்பது ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அந்த சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லக்கூடிய அந்த தடுப்புகள் அனைத்துமே வந்து வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டது. மேலும் இங்கிருந்து செல்லக்கூடிய அந்த சாலைகள், தார் சாலைகள் முழுவதும் சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும் அந்த சாலைகள் முழுவதுமே வந்து கடுமையான சேதம் என்பது ஏற்படுத்தியுள்ளது. அதனால் வந்து அங்கு வந்து வனத்துறை வந்து தற்போது அந்த பணிகள் என்பது நடந்து வருகிறது. இதனால் வந்து மறு அறிவிப்பு வரும் வரை சுற்றுலா பயணிகள் பழைய குற்றாலம் வர வேண்டாம் என்ற ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த பழைய குற்றாலம் மற்றும் மேலருவி பகுதியில் வந்து தண்ணீர் வந்து சீராக விழுந்தாலும் கூட இந்த பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்றுடன் பத்தாவது நாளாக சுற்றுலா பயணிகள் இந்த இரண்டு அருவியிலுமே குளிப்பதற்கு வந்து மாவட்ட நிர்வாகம் தடை என்பது நீடித்து வருகிறது. மேலும் மாவட்டத்தில் வந்து இன்றும் மழை இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து காலை முதலில் இருந்து வெயிலும் மழையும் மாறி மாறி வருவதால் ஒரு ஒரு இதமான சூழல் என்பது நிலவி வருகிறது. மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் மழை பெய்து வருவதால் இன்னும் அருகில் வந்து தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழையால் வந்து இந்த சீரமைப்பு பணிகள் வந்து தாமதம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி ராஜன்.